மீன ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க. குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப கிரகம்னு சொல்லுவாங்க. சுப காரியத்துக்கு உண்டான கிரகமும் இந்த கிரகம்தான். பெரும்பாலுமே இந்த சுப கிரகத்தை பொறுத்த வரைக்குமே ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களும் தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். வாழ்க்கையில ரொம்ப மிகுதியான செல்வத்தையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய அம்சங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் உண்டுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில விஷயங்களை இவங்க பலவீனமா அமைஞ்சிருந்தாலே நிறைய வாய்ப்புகளை இவங்க இழந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு காசு பணங்கிறது பெருசில்லை. காசு பணத்தை விட மதிப்பு மரியாதை தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த இடத்துல போனாலுமே மதிப்பு மரியாதை தான் முதல்ல நீங்கள் எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்குல ஒரு எள்ளளவுக்கும் உங்கள் மேலே மதிப்பு மரியாதை யாராவது குறைவாக நடத்திட்டாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்கவும் மாட்டீங்க. கடைசி வரைக்குமே அவங்களோட நீங்கள் எந்த ஒரு சகவாசமும் வச்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட மற்றவங்க பேசுகிறப்ப கவனமாக தான் பேசணும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையுமே அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை கண்டறியக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் நீங்கள் எந்த நாளுமே செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசி அன்பர்கள் நீங்கள் பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரதும், திருவானைக்காவலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆலய தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. ஜம்புகேஸ்வரர்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றம் தான். மீனராசிக்காரங்க தங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம், ரொம்ப செல்வ செழிப்பு, உயர்வுகளை பெறணும்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர், ஆலங்குடி மாதிரியான கோவிலுக்கு போய் நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. உங்களுடைய தாய் தந்தையை வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய வச்சு பராமரிச்சுட்டு வந்தாலுமே குரு பகவானுடைய பூரண அருள்ங்கிறது எப்போதுமே இருக்கும். அதனால தான் குருவோட ஆசீர்வாதம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தாய் தந்தையை நீங்கள் பராமரிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வம், உயர்வுகள் இது எல்லாமே பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கோவில் சம்பந்தமான காரியங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சேவை செய்யறதும், துறவிகளுக்கு அன்னதானம் செய்யறதும் இந்த குரு தோஷத்தை போக்கும். அதனால உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதான் பிரச்சனை, தடங்கள், கஷ்டம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்யறப்ப நல்ல மாற்றம் நடக்கும். உங்கள் கையிலாலேயே ஆழம் அரச மரங்களை வெட்டுறதை தவிர்க்க பாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வேதம் மருந்த பிராமணர்களுக்கு ஆடை தானம் செய்ய பாருங்க. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிஞ்சுக்கிறது நல்லது. கோவில் யானைக்கு வியாழக்கிழமை நாட்கள்ல வாழை பழங்களை நீங்க சாப்பாடு கொடுக்கறதும் குருவோட அனுகிரகம் உண்டாகும். குருவை பொறுத்த வரைக்குமே செல்வ நிலையை நம்ம வாழ்க்கையில உயர்த்துவார். அதனால இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் குருவோட அருள் பெற்று மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே நிறைய தடங்கல்களை நீங்க சந்திச்சிருக்கலாம். எவ்வளவுதான் கடுமையான உழைப்பை கொடுத்திருந்தாலுமே கையில பணம் வந்த வழியும் தெரியாது, போன வழியும் தெரியாதுங்கிற கதை தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நிறைய வகையில விரை செலவு நீங்க சந்திச்சிருப்பீங்க.
எதை நீங்கள் ஏற்படுத்தணும்னு நினச்சா கூட ஆரம்பத்தில் தடைகளுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி அது எல்லாமே ஒவ்வொன்றும் நீங்கள் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த விஷயம் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த நேரம் அமையும். கடந்த காலத்தில் எவ்வளோ பிரச்சனை எல்லாமே கடந்து வந்துட்டீங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல வழியை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை நீ ஏற்படுத்தி போறாரு. நிதி நிலைமைன்னு எடுத்துக்கிட்டா சீரடையக்கூடிய நேரம். வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மனசுல நிம்மதி இல்லையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி நல்ல மாற்றம் உண்டாகும். எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இனி திருப்திகரமாக அமைப்போகுது. திட்டமிட்டு செயல்படுங்க. மனசுல ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தால் கூட வீட்டுல பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறதும் அனுபவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படியாவது முட்டி மோதியாவது நீங்க ஒரு நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. மேலதிகாரியுடைய பாராட்டு வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலையுமே நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் எல்லா விஷயத்துலையுமே ஒரு பொறுமை தேவைப்படுதுன்னு சொல்லலாம். அவசரப்படக்கூடாது. உங்க நலனை எல்லாருமே இந்த நேரத்தில் நீங்க பாராட்ட போறாங்க. கொஞ்சம் தன்னடக்கமும் இந்த நேரத்தில் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். கூடவே குலதெய்வ வழிபாடுகளை மறக்காம இந்த நேரத்தில் நீங்க செஞ்சுட்டு வரதுமே குலதெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு துணையா நிற்கணும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றுறது நல்லது. ஏன்னா எந்த தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை. அதனால குலதெய்வ வழிபாட்டை நீங்க மனசார நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசியில சுக்கிரன், ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், கலசரஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன், புதன், அயன சயன போகஸ்தானத்துல சனின்னு கிரக அமைப்பு காணப்படுது. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். உறவுகளுக்கும் நட்புக்கும் நிறைய முக்கியத்துவம் தந்தை உறவினர் வகையிலுமே நிறைய அவமானங்களை நீங்க சந்திச்சிட்டீங்க. இனி அது எல்லாமே நீங்க போகுது. மதிப்பு மரியாதை கூடி வரும். இந்த நேரத்துல தேவையில்லாத கற்பனை செய்யறதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துங்க. ராசிநாதன் சஞ்சாரத்தால பயன் தரக்கூடிய நல்ல காரியம் உங்களுக்கு நடக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். நிறைய பதவி மாற்றம், ஊதிய உயர்வு, எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே கிடைக்க இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்குது. மனசுல தைரியத்தை மட்டும் கைவிடாதீங்க. தனாதிபதியோட நிலைமையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கிறது பண வரவு ஆரம்பத்துல குறையதான் செய்யும். கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் நலன்ல கவனமா இருக்க பாருங்க. தனாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் வியாபாரம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே திடீர்னு நெருக்கடிங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலுமே திடீர்னு பண தேவை ஏற்படலாம். சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. மனசுல இந்த நேரம் தேவையில்லாத ஆசை இல்லாம அதிகமாகும். அதாவது வீண் ஆடம்பர செலவு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே எந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதுசா வேலை கிடைக்கும் இந்த நேரத்துல வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே ஒரு மன போராட்டங்களை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட ஒரு சகஜமான நிலைமை தான். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பிள்ளைகள் உங்க சொல்படி கேட்டு நடக்கிறது ஒரு வகையில நல்ல மாற்றம் தான். வேகத்தை மட்டும் இந்த நேரத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் விவேகமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நண்பர்களோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு, உறவினர் வகையில கொஞ்சம் செலவு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்படுன்னு சொல்லலாம்.
பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரம். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். திடீர் பண தேவை இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் செலவு கட்டுப்படுத்த பாருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடிய வாய்ப்பு. வீண் முயற்சிகளை தவிர்த்துக்கிறது நல்லது. எதையுமே ஆராய்ந்து முடிவெடுக்க பாருங்க. வேகத்தை குறைச்சி விவேகமாக செயல்பட்டீங்கன்னா நன்மை தரக்கூடிய நேரம். பண வரவு சிறப்பு. பெரியவங்களுடைய பகை பாராட்டுறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இந்த நேரம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். மாணவர்களுமே உங்கள் திறமைக்குண்டான நல்ல பலனை பெற போறீங்க. நிறைய விஷயம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால நிச்சயம் உங்களுக்கு ஆர்வத்துக்கு தகுந்த நல்ல பாராட்டு, படிப்புலையுமே நல்ல மதிப்பெண் பெற வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாகவே நீங்கள் சந்திச்ச அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒவ்வொன்றா சாதகமான ஒரு தீர்வு நீங்கள் பார்க்க போறீங்க. பல பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக தான் நடந்து முடியும் வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா போட்டி நீங்கும். தடப்பட்ட பல விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு. எதுலையுமே கொஞ்சம் மெத்தனமாக இருக்காதீங்க. கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சுக்குங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி எதுலையுமே கொஞ்சம் வேகத்தை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே குடும்பத்தில் நீங்கள் சந்திச்சு வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். இது வரைக்குமே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்காதனாலேயே குடும்ப வாழ்க்கையில் நிறைய மனஸ்தாபங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். அது எல்லாமே நீங்கள் வாய்ப்பு இருக்குது. உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. இந்த நேரம் விருந்தினர் வருகை இருக்கும். நீங்களுமே சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் விருந்தினர் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களை சந்திக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப செலவுங்கிறது இந்த நேரத்தில் குறைய ஆரம்பிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். குழந்தைகள் பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசறிஞ்சு செயல்படுறதால நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் பேச்சுக்கு குழந்தைகள் இந்த நேரம் மதிப்பளிப்பாங்க. உங்கள் ஆலோசனை கேட்டு நடப்பாங்க. அதனால நல்ல மாற்றம் குழந்தைகளுடைய நிலையில இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமே இந்த நேரத்தில் இடம் கொடுக்காதீங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் எந்த விஷயத்துல எல்லாமே காரிய தடை ஏற்பட்டுச்சோ அது எல்லாமே நீங்க வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்புகளும் நீங்க கூடிய நேரம். பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் நீங்கள் சந்திச்சு வந்த பல விஷயங்கள் கவலைகள் நீங்க கூடிய நேரம். இது வரைக்குமே நிறைய கருத்து வேறுபாடு சந்திச்சிருக்கலாம். அது எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களுக்கு கூட சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தாய் வழி ரீதியாக ஆதரவு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் வகையில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குடும்ப வகையில் இந்த நேரம் சின்ன சின்ன செலவு அதிகமாக இருக்கும். அதனால சேமிக்கிறது நல்லது.
வழக்கம் மாதிரியான விஷயம், தாய் வழி சொத்து, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமும் அந்த நேரம் அமையும். இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சித்தர் பெருமக்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் வணங்கிட்டு வரதும் மனசில் இருக்கக்கூடிய கவலை நீங்கும், எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றி உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே அதிர்ஷ்ட கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாழன் வெள்ளி நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தினங்களாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சாதகமாகவும் பாதகமான பலனும் ஏற்படுங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கும் நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.